ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, கீரைகளோட ராஜா, இயற்கை ரத்த வலுப்படுத்தி கண், மூளை, இதயம், எலும்பு எல்லாத்துக்கும் நண்பன் அப்படின்னு சொல்லப்படுற பசலைக்கீரையை பற்றி தாங்க பேச போகிறோம். இந்த பசலைக்கீரையை நம்ம தினமும் சாப்பிடலாமா? ரத்தத்தை அதிகரிக்குமா? வெயிட் குறைக்குமா? யாருக்கெல்லாம் ஆபத்து? ராவா சாப்பிடலாமா? குழந்தைகளுக்கு நல்லதா? இப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளோட நீங்க இருப்பீங்க. இந்த கேள்விகளுக்கான பதிலாக தான் இன்னைக்கு இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த வீடியோல இந்த பசலைக்கீரை சாப்பிட்றதால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குது, யாரெல்லாம் பயன்படுத்தலாம், யாரெல்லாம் தவிர்க்கணும், எந்த அளவு சாப்பிட்றது நல்லது, அதிகமாக எடுத்துக்கிட்டா என்னென்ன பக்க விளைவுகள் வருன்றதை பத்தி தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட், பசலைக்கீரை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இது அறிவியல் பெயர் ஸ்பினாஷியா ஒலர்சியா. இந்தியா முழுக்க கிடைக்கிற ஒரு பச்சைக்கீரைனா அது இந்த பசலைக்கீரை தான். வட இந்தியால பாலக்னு சொல்லப்படுது, தமிழ்ல பசலைக்கீரை. இதுல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. பச்சை பசலை, சிவப்பு பசலை, பேபி ஸ்பினாச், நாட்டு பசலை. பசலைக்கீரையில என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கு தெரியுமா? 100 கிராம் பசலைக்கீரையில அயன், அதாவது இரும்பு சத்து இருக்கு. Calcium, magnesium, vitamin A, vitamin C, vitamin K, folate, fibre, 90% தண்ணி இருக்கு. லோ கேலரி ஹை நியூட்ரிஷன் ஃபுட்னு சொல்லலாம். இந்த பசலைக்கீரையோட நன்மைகள் என்னன்னு தெரியுமா? ரத்தத்தை அதிகப்படுத்துது, ஹீமோகுளோபினை உயர்த்தி அனிமியா, அதாவது ரத்த சோகையை குறைக்குது. பெண்களுக்கு ரொம்ப சிறந்த கீரைன்னு சொல்லலாம். மாதவிடாய் கால பெண்களுக்கு அருமையான மருந்துன்னு கூட சொல்லலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, பிபியை குறைக்குது, கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்குது, ரத்த நாளங்களை சுத்தமா வைக்க உதவியா இருக்கு. கண் பார்வையை வலுப்படுத்துது. வைட்டமின் ஏ, லூட்டின் இருக்கிறதால நைட் பிளைண்ட்னஸை தவிர்க்குது. வயசான பிறகு வர கண் கோளாறுகளை குறைக்குது. மூளை சக்தியை அதிகரிக்குது, நினைவாற்றலை அதிகரிக்குது, ஸ்ட்ரெஸ் மற்றும் ஆன்சைட்டியை குறைக்குது. குழந்தைகளோட பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. எலும்புகளை வலுவாக்குதுங்க. கால்சியம், வைட்டமின் கே இருக்கிறதால ஆஸ்டியோபோரோசிஸ் ரிஸ்க் குறையுது. 50 வயசுக்கு மேல இது ரொம்பவே அவசியமான ஒரு உணவுன்னு சொல்லப்படுது. மலச்சிக்கலை தீர்க்குதுங்க. ஃபைபர் அதிகம், ஸோ குடல் சுத்தமா இருக்கும். கேஸ், ப்ளோட்டிங் போன்ற பிரச்சனைகளை ஈஸியா குறைச்சிடும். உடல் எடையை குறைக்க இது உதவியா இருக்கும். லோ கேலரி, நீண்ட நேரம் பசி வராம வச்சுக்குது. டயட்ல கட்டாயம் சேர்க்க வேண்டிய ஒரு கீரைன்னு சொல்லலாம். கேன்சர் ரிஸ்கை குறைக்குதுங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம் இருக்கிறதால செல் டேமேஜை தடுக்குது. மார்பகம், குடல் புற்றுநோய் ரிஸ்கை குறைக்குது. சரும அழகுல என்ன மாதிரியான நன்மை தருதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆக்னேவை குறைக்குது, ஸ்கின் க்ளோவாக வச்சுக்குது, ஏஜிங்கை ஸ்லோவாக்குது, முடி உதிர்வை குறைக்குது. அயன் மற்றும் புரோட்டீன் இருக்கிறதால ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகுது, ஹேர் க்ரோத் இம்ப்ரூவ் ஆகுதுன்னு சொல்லலாம். நோய் வாரியா பயன்கள் என்னென்னு தெரியுமா? நீரிழிவு, இது சுகரை கண்ட்ரோல் பண்ணுது, இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. தைராய்டுக்கு ராவா அவாய்ட் பண்ணிக்கோங்க, குக் பண்ணி சாப்பிட்றது சேஃப்னு சொல்லலாம். பிபி பேஷண்ட்ஸ் வந்துட்டு சோடியம் குறைவு, ஸோ பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதால கண்டிப்பாக அதை சாப்பிடலாம். கர்ப்ப காலத்தில் ஃபோலேட் பேபியோட க்ரோத்துக்கு அவசியமான ஒன்று. ஸோ இந்த ஸ்பினாச்சை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு என்ன மாதிரியான நன்மை தெரியுமா? பெண்களுக்கு பீரியட் பெயினை குறைக்குது, அயன் டெஃபிஷியன்ஸை கியூர் பண்ணுது, ஆண்களுக்கு மசில் ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது, செக்ஷுவல் ஹெல்த்துக்கு சப்போர்ட் பண்ணுது, குழந்தைகளோட ஹைட் க்ரோத்தை அதிகப்படுத்துது, இம்யூனிட்டியை ஸ்ட்ராங்காக வச்சுக்குது. அப்படின்னா அந்த ஸ்பினாச் எப்படி சாப்பிடலாம்? இதை சாப்பிட்றதுக்கு சிறந்த முறை என்ன தெரியுமா? பசலைக்கீரை கூட்டு, அப்படி இல்லைன்னா பொரியல், சூப் மாதிரியும் சாப்பிடலாம். ஸ்மூத்தியாகவும் குக் பண்ணி சாப்பிட்றது நல்லது. சப்பாத்தி கூட ஸ்டஃப் பண்ணி கூட சாப்பிடலாம். வாரத்துல 3 முறை போதுமானது, அதிகமாக எடுத்துக்க வேணாம். யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? கிட்னி ஸ்டோன் ஹிஸ்ட்ரி இருக்கிறவங்க, தைராய்டு பேஷண்ட்ஸ் ராவா அவாய்ட் பண்ணுறது நல்லது. எக்ஸஸ் கால்சியம் இஷ்யூ இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணணுங்க. பிளட் தின்னிங் மெடிசன் சாப்பிட்றவங்க தவிர்க்கிறது நல்லது. என்னதான் இதில் நன்மைகள் இருந்தாலும் சில பக்க விளைவுகள் இருக்கதான் செய்யும். கிட்னி ஸ்டோன் ரிஸ்க் இருக்கு, ஆக்சிலேட் அதிகமாக இருக்கு, கேஸ் ப்ளோட்டிங் போன்ற பிரச்சனைகள் வரலாம். கால்சியம் அப்சர்ப்ஷன் இஷ்யூ இருக்கிறவங்க தவிர்க்கிறது நல்லது. ஓவர் டோஸாக எடுத்துக்கிட்டா வயிறு வலி ஏற்படும் அபாயம் இருக்கு. அளவோட சாப்பிட்றது தான் அமிர்தம். இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதை நம்ம தினமும் அதிகமாக சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்லுவாங்க. பட் உண்மையில இதை அதிகமாக சாப்பிட்றது ரொம்பவே தப்புங்க. அளவுன்றது ரொம்பவே முக்கியம். ராவா சாப்பிட்றது சேஃப் கிடையாது. எல்லாருக்குமே ஒரே அளவுன்னு சொல்லுவாங்க. பட் குழந்தைகளுக்கு கம்மி குவான்டிட்டிலையும் அடல்ட்ஸ்க்கு கொஞ்சம் அதிகமாக கொடுக்கறது போதுமானது. அடல்ட்ஸ் ஒரு கப் குக் பண்ணி சாப்பிடலாங்க, குழந்தைகளுக்கு அரை கப் கொடுக்கலாம். பிரெக்னென்ட் உமன் டாக்டரோட அட்வைஸ் படி எடுத்துக்கொள்ளலாம். பசலைக்கீரை மலிவானது, எளிதில் கிடைக்கக்கூடியது, ஒரு முழுமையான சூப்பர் ஃபுட். ஆனால் அளவோட சரியான முறையில உங்க உடல்நிலையை தெரிஞ்சு சாப்பிட்டாதான் அமிர்தம். உங்கள எத்தனை பேருக்கு இந்த ஸ்பினாச் சாப்பிட்ற வழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.